அழகி சிறுகதை. ஆசிரியர் கௌசிகன் அவர்கள். இதமான கதகதப்பு குறைந்தது போல இருந்தது. குளிர்ந்த காற்று வேறு உடலை குறுக வைத்தது. கண்ணை திறக்க மனமே இல்லாத நித்திரையின் சுகம். ஆனாலும் நினைவு விழித்து கொண்டு இருந்தது. ஒரு கையால் சற்றே ஒதுங்கி கிடந்த போர்வையை இழுத்து போத்தி கொண்டாள். மற்றொரு கை படுக்கையை துளாவியது. கண்களை திறக்காமலேதான். தன்னை அணைக்கும் கரங்களுக்கு உரியவனும் அருகில் இல்லை என்பதை துருதுருக்கும் விரல்கள் உணர்த்தின. போர்வைக்குள்ளே இருந்து முகத்தை மட்டும் மெல்ல நீட்டி சற்றே இமைகளை விளக்கி பார்த்தாள் வசந்தா. படுக்கை அறையிலே மங்கிய ஒளி மறைந்து சுளீரென்ற வெளிச்சம் கண்களை சுட்டது. ஜன்னலின் அருகே நின்றபடி தலையை வாரிக்கொண்டு இருந்தான் அவளுடைய அவரான கோபு. முதல் நாள் இரவு முரட்டுத்தனத்தோடு இருந்த அவனது எடுப்பான முகவாய் இப்போது மழுமழுவென்று கண்ணாடியாக விளங்கியது. அவன் குளித்து தயாராகிவிட்டான். அதிகாலையிலேயே எழுந்திருந்து வில் வண்டியை கட்டிக்கொண்டு சர்க்கரை தொழிற்சாலைக்கு போக வேண்டும் என்பது முதல் நாளே திட்டமிட்டிருந்த செயல்தான். அதற்கு ஏற்ப அவன் எழுந்திருந்து விட்டான். அதற்கு மேல் போர்வையின் பாதுகாப்பில் பதுங்கி கொண்டிருக்க வசந்தாவினால் முடியுமா? படுக்கையில் எழுந்து உட்கார்ந்து கொண்டாள். முழங்கால்கள் இரண்டையும் கட்டிக்கொண்டு, என்னை எழுப்புவதற்கென்னவாம் என்றாள் செல்ல சினுங்களுடன். ஸ்லாக்கை எடுத்து மாட்டிக்கொண்டே கோபு கட்டிலை நோக்கி வந்தான். உன்னை எழுப்பி தொந்தரவு செய்யும்படியாக அப்படி ஒன்றும் அவசியமோ அவசரமோ ஏதுமில்லை. நீ அசந்து தூங்கிக் கொண்டு இருந்தாய். உன்னை எழுப்புவானேன் என்றுதான் வசந்தாவின் தோளின் மீது கையை போட்டு அவள் அருகிலே அமர்ந்து கொண்டான் கோபு. பின்னலோடு சேராது பிடரியிலே கொத்து கொத்தாக சுருண்டு நிற்கும் கேச சுருள்களில் விரல்களை கொடுத்து அலைவதில் அவனுக்கு ஒரு தனி ஆனந்தம். அந்த கூச்சத்தினால் வசந்தா நெளிவதைக் கண்டு மகிழ்வதில் அவனுக்கு ஒரு லயிப்பும் கூட. அப்போது வாசல் பக்கமிருந்து அப்பா எல்லாம் ரெடி என்று கணீரென்று ஒலித்த ஒரு குழந்தை குரல் அவளை தன் நினைவுக்கு கொண்டு வரவே, பாலுவும் உங்களோடு வருகிறான் இல்லையா என்று அறக்க பறக்க அன்றைய அலுவல்களுக்கு ஆயத்தமானாள். பசும் சாணமிட்டு பக்குவப்படுத்திய வீட்டின் தலைவாசலில் தாமரைப்பூ கோலத்தை பதித்துவிட்டு நிமிர்ந்து படியேறியவள் நிலைப்படி அருகே சற்றே உடலை துவள விட்டு அதில் சாய்ந்து நின்றபடியே தெருக்கோடி சென்று திரும்பும் வில் வண்டி கண்ணுக்கு மறையும் வரையிலும் பார்த்து கொண்டிருந்தாள். உள்ளே இருந்து சின்ன குரல் ஒன்று அவளை அழைத்தது. உமா கண்ணு, இதோ வரேண்டாமா என்று உள்ளே போக திரும்பியவளின் பார்வையில் அதிகாலையில் மார்கழி மாதத்துக்காக ஏற்றி வைத்த மங்கள விளக்கு பட்டது.
நிலைப்படி அருகேலுள்ள மாடப்பிறையிலே சுடர் மங்கும் அந்த அகல் விளக்கின் திரியை நிமிண்டி சிரிக்க செய்துவிட்டு உள்ளே போனாள். புத்தம் புது மலர்களாக அவளது இரண்டு பெண்களும் படுக்கையிலே எழுந்து உட்கார்ந்திருந்தார்கள். மூத்தவள் உமாவுக்கு ஐந்து வயது, இளையவள் ருக்குவுக்கு மூன்று வயது. குழந்தைகளை வாரி அணைத்து முத்தமிட்டாள் வசந்தா. அம்மாவின் அன்பு அணைப்பு அவர்களின் அதிகாலை சோம்பலை விரட்டிவிடவே குழந்தைகள் பல் துலக்க கிணற்றடிக்கு ஓடின. மஞ்சள் மணக்க குளித்து மடி உடுத்தி கொண்டு வந்த வசந்தா பூஜை அறையினுள் நுழையும் போது குழந்தைகள் இரண்டும் கூடத்திலே உட்கார்ந்து சுவாரஸ்யமாக ஏதோ விளையாடி கொண்டு இருந்தன. சந்தன மர சிமிலில் உள்ள குங்குமத்தை எடுத்த அவளது மென் விரல்கள் அதை லாவகமாக கச்சிதமாக தந்த பிறை நுதலிலே பதித்தன. அவளுக்கு பொட்டிட்டு கொள்ள கண்ணாடி தேவையில்லை. ஆனால் குங்குமம் குழைத்த விரலை நடுவகுட்டிலே தீற்றிக் கொள்ள மட்டும் அவள் அந்த படத்தின் அருகிலே செல்லுவாள். அந்த வீட்டிலே கண்ணாடி கிடையாது. பாலு இரண்டு வயது குழந்தையாக இருக்கும்போது அதை போட்டு உடைத்து விட்டான். உடைந்த அதன் ஒரு பெரிய துண்டு கோபு ஷேவ் செய்து கொள்ளும் போது பயன்படுத்தப்பட்டது. ஐந்து வருஷங்களாக போகிறது. இன்னமும் கூட வேறு புதிய கண்ணாடி வாங்கவில்லை. அவள் தினமும் குங்குமம் பதித்த விரலை வகுட்டிலே துடைத்து கொள்ள அந்த படத்தின் அருகில் போய் நின்று கொண்டுதான் அதை செய்வாள். ஒரு விதத்திலே அவளுக்கு கண்ணாடியாக பயன்பட்டது அந்த படம். அதில் மங்கலாக தெரியும் நிழலிலேதான் உத்தேசமாக தன் சிங்காரிப்பை முடித்து கொள்வது அவள் வழக்கம். அந்த படம் அவர்கள் கல்யாணமான கையோடு ஸ்டூடியோவிலே போய் எடுத்துக்கொண்டது. தினமும் போலவே இன்றும் ஓர கண்ணால் அந்த படத்தை பார்த்தாள். இவர் என் உரிமை என்பதை நிலைநாட்டுவது போல அவர் உடலோடு ஒட்டினார் போல தான் நிற்பதை பார்க்கும் பொழுது அவளையும் அறியாமலே முகத்தில் ஒரு மலர்ச்சி தோன்றும். இன்றைக்கும் அவள் பார்வை அந்த படத்தில் பதியாமல் இல்லை. சற்று தள்ளி நின்று தலையை சாய்த்தபடி அவள் கோபுவை பார்த்தாள். பார்வையை பாரு என்று செல்லமாக படத்திலே உள்ள உருவத்தின் கன்னத்தில் தட்டிவிட்டு உள்ளே சென்றாள். அவள் கணவன் கோபுவின் அந்த துளைத்து எடுக்கும் பார்வை அவள் மீது படியும் பொழுதெல்லாம் அவள் உள்ளம் குறுகுறுக்கும். அந்த பார்வையில் தன்னை மறந்து தான் அவருக்கு உடையவளான அந்த நாளை நினைத்தபடியாக முரத்திலே அரிசியை எடுத்துக்கொண்டு வந்து கல் நெல்லை பொறுக்கலானாள். கை அரிசியிலே நெல்லை தேடிக்கொண்டு இருந்தது. மனதோ கடந்த கால வாழ்வின் சுவையான கற்கண்டு கட்டிகளை தேடி பிடித்து எண்ணத்திலே இனிப்பேற்றி கொண்டிருந்தது. கோபு அவள் கணவனானதும் சென்னைக்கு வேலையாகி போன போது தான் ஆசைப்பட்ட பட்டண வாழ்க்கை தனக்கு வர காத்திருக்கிறது என்று வசந்தா மகிழ்ந்து மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கித்தான் போனாள். தனி குடித்தனம், சந்தோஷ வாழ்க்கை என்று தாளம் போட்டுக்கொண்டு இருந்தது உள்ளம். ஆனால் அதை தவிக்க வைக்கும் செய்தியோடு ஒரு நாள் திரும்பி வந்தான் அவள் கணவன் கோபு.
சுதந்திர மனப்பான்மை கொண்ட அவனுக்கு மேல் அதிகாரியின் அதிகாரம் பிடிக்கவில்லை. வேலைக்கு கால் கடுதாசியை நீட்டிவிட்டான். அது மட்டுமல்ல, இனி பிறரிடம் கை கட்டி சேவகம் செய்வது இல்லை என்னும் உறுதியோடு வந்து இருப்பதாகவும் கூறினான். வசந்தாவுக்கு கணவனின் போக்கு திகைப்பாக இருந்தது. கொஞ்ச நாள் பழக்கம்தான் என்றாலும் அவன் பிடிவாதத்துக்கு பெயர் போனவன் என்பதை புரிந்து கொண்டு இருந்தாள் அவள். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வர் என்று கூறி தன் கிராமத்துக்கு சென்று சொந்த விவசாயம் செய்யப்போவதாக தெரிவித்து அதற்கான ஏற்பாடுகளையும் கவனிக்கலானான் கோபு. பட்டணவாசம், பகட்டான வாழ்வு இவைகளுக்காக ஏங்கிக் கொண்டிருந்த இளம் வசந்தாவின் உள்ளம் ஏமாற்றத்தினால் அழுதது. ஆனால் கணவனின் திட்டத்தை எதிர்த்து அவள் அடம் பிடிக்கவில்லை. அவன் அன்பிலே கட்டுண்டு கிடந்த அவள் தன் ஆசைகளை அழுத்தி கொண்டு அவன் பின்னால் கிராமத்துக்கு போனாள். வசதிகள் குறைந்த குடும்பத்தில் பிறந்துவிட்ட வசந்தாவிடம் ஒரு அபூர்வமான குணம் படிந்திருந்தது. சாதாரணமான ஆடை அணிகளிலும் கூட தன்னை வசீகரமாக அலங்கரித்து கொள்ளும் ரகசியத்தை அறிந்து இருந்தாள் அவள். எந்த ஆடையை அணிந்து கொண்டாலும் அவளுக்கு அழகாக இருக்கும். அப்படியொரு வனப்புமிக்க வாலிப்பான உடல் அவளுக்கு. நவ நாகரிக பொருட்களின் வசதிகளோடு அழகுபடுத்தி கொள்ள வேண்டும் என்ற கற்பனை கண்ட தனக்கு கிராம வாழ்க்கை வாய்த்தது என்ற மனம் இடிந்து போய்விடவில்லை. காலையும் மாலையும் தண்ணீர் எடுத்து வர வாய்க்காலுக்கும் சுவாமி தரிசனத்துக்கு பெருமாள் கோவிலுக்கும் போவதை தவிர வேறு எங்கும் போக முடியாவிட்டாலும் இருப்பதை கொண்டு நாளைக்கு ஒரு விதமாக தன்னை அலங்கரித்து கொள்ளுவாள். ஊரார் பார்ப்பதற்காக அல்ல, அவள் உள்ளத்திலே இருப்பவனின் மகிழ்ச்சிக்காக. கோபுவும் வசந்தா வாயில் புடவை உடுத்தி வந்து நின்றாலும் பிரமாதமாக புகழுவான். தன் ஒப்பனை இன்மையோ புத்தாடைகள் இல்லாததோ கணவனின் அன்பிலே எந்தவிதமான மாற்றத்தையும் ஏற்படுத்தாது என்ற நிலையிலே கோபுவின் மீது கொண்டிருந்த வசந்தாவின் பாசமும் பக்தியும் ஆவேசமாக பெருகின. கணவனின் இந்த இதய நெருக்கத்திலே வசந்தா பூரித்து போனாள். மகிழ்ச்சி என்னும் மரம் அழகு என்னும் பூரித்த பூக்களை அவள் மீது பொல பொலவென்று உதிர்த்து கொண்டிருந்தது. கோபுவின் சொந்த விவசாயம் அவனை கோடீஸ்வரனாக்கி விடவில்லை. உழுதவன் கணக்கு பார்த்தால் என்ன மிஞ்சும்? சிரிக்கும் கண்களோடு வண்டியை அவிழ்த்து மாடுகளுக்கு வைக்கோலை உதறி போட்டுவிட்டு உள்ளே வந்தான் கோபு. ஏதோ புதிய விஷயத்தை உள்ளத்துக்குள் வைத்து இருக்கிறான் என்பதை புரிந்து கொண்டாள் வசந்தா. குளித்து சாப்பாடு ஆனதும் ஊஞ்சலிலே உட்கார்ந்து இருக்கும்போது என்னவாம் என்றாள் மெதுவாக. ஊஞ்சல் சங்கிலியை பற்றி நின்ற அவளை பற்றி இழுத்து தன் அருகிலே உட்கார வைத்து கொண்டு, நாளைக்கு நாம் பட்டணத்துக்கு போகிறோம். அங்கே என் வசந்தா கண்ணுக்கு பட்டுப்புடவை, நைலான் ஜாக்கெட் எல்லாம் வாங்க போறா என்றான். நிஜமாவா?
கரும்பு விளைச்சலில் அத்தனை லாபமா என்ன என்று தன் விசாலமான விழிகள் விரியும்படியாக கேட்டாள் வசந்தா. கணவன் கேலி செய்கிறானோ என்ற சந்தேகமும் கூடவே எழுந்தது. எனக்கு பட்டு புடவை வாங்கவா? நிச்சயமாகத்தானா? எத்தனையோ செலவுகள் தலைக்கு மேலே இருக்கும்போது. தலையை கவனித்த பிறகுதானே தலைக்கு மேலே இருப்பதை கவனிக்கணும். மற்ற செலவுகள் எல்லாம் பிறகுதான். இந்த தடவை உனக்கு இந்த பட்டு உடலுக்கு பட்டு புடவைகள், அலங்கார பொருட்கள் எல்லாம் உனக்கு நல்லது வாங்கி எத்தனையோ நாள் ஆயிற்றே என்று செல்லமாக அவள் கன்னத்தை கிள்ளினான் கோபு. எனக்கும் அப்பா, எனக்கும் ருக்குவுக்கும் புது கவுன் வாங்கணும் என்று ஓடி வந்து மடி மீது சாய்ந்தாள் உமா. இன்னும் பொங்கலுக்கு பதினைந்து நாள் தான் இருக்கு. எல்லோருக்குமே புதுசு வாங்கணும். ஆனால் முக்கியமாக அம்மாவுக்குத்தான். ரொம்ப நாளாக அம்மாவுக்கு ஒன்றுமே வாங்கல. முதுகிலே உப்பு மூட்டை கட்டி கொண்ட ருக்குவை தூக்கி கொண்டு எழுந்திருந்தான் கோபு. பம்பரத்தை சாட்டை கயிற்றில் தூங்க பண்ணும் முயற்சியிலே ஈடுபட்டு இருந்த பாலுவுக்கு புத்தாடைகளை பற்றிய கவலைகளே இல்லை. மகிழ்ச்சியில் கனத்து கிடந்த மனதோடு கணவனையே பார்த்து கொண்டு நின்றாள் வசந்தா. தனக்கு நல்ல புடவை வாங்கித்தர வேண்டும் என்ற இந்த எண்ணம் அவரிடம் திடீரென்று தோன்றியது அல்ல. அவர் மனதிலே வெகு நாளாகவே இருந்து இருக்கிறது. தன்னிடம் நல்ல உடைகள், அலங்கார பொருட்கள் இல்லை என்பதை அவர் கவனித்திருக்கிறார். அது அவர் உள்ளத்தை வெகுவாக பாதித்து இருக்கிறது. இந்த நினைப்பே இன்பமாகி உடலை புல்லரிக்க வைத்தது. அடுத்த வினாடி அதுவே அழுகையாகி தொண்டையை அடைத்தது. கலங்கும் அவள் கண்களைக் கண்ட கோபு தவிப்புடன், வசி, என்னது நீ அழும்படி நான் என்று இழுத்தான். ஐயா, நான் ஒன்றும் அழவில்லை, ஆனந்தமாக்கும் இது என்று வெட்கத்துடன் கண்களை துடைத்தபடியாக உள்ளே சென்றாள். வசந்தாவின் டம்ப பையிலே கத்தை நோட்டுகளை திணித்து அவள் கையிலே கொடுத்தான் கோபு. அவசரம் ஒன்றும் இல்லை வசி, இங்கே உள்ள நாலைந்து கடைகளிலே உனக்கு வேண்டியவைகளையெல்லாம் பார்த்து வாங்கி கொண்டிரு. நான் குழந்தைகளுக்கு இப்படி இந்த கடைகளை வேடிக்கை காட்டிவிட்டு வருகிறேன் என்றான். நீங்களும் தான் வாருங்களேன் என்றாள் வசந்தா. அத்தனை பெரிய கடைக்குள் தான் மட்டும் எப்படி தனியாக போய் வாங்குவது என்று மலைத்தாள். கடையை பார்த்து பயப்படாத வசந்தா, சின்ன குழந்தைகள் போனா கூட கருத்தோடு கவனிப்பார்கள். நான் வந்து என்ன செய்ய போகிறேன்? உன் இஷ்டத்துக்கு செலக்ட் பண்ணி எடுத்துக்கொண்டு வா என்று அவளை கடைக்குள்ளாக அனுப்பிவிட்டு குழந்தைகளுடன் கிளம்பினான். வசந்தாவின் மனம் திக் திக் என்று அடித்து கொண்டது. அப்படி ஒன்றும் அவள் பட்டிக்காடு அல்ல, ஓரளவு துணிச்சல்காரி என்று தான் சொல்ல வேண்டுமானால் பாலு பிறந்த பிறகு அவள் எங்குமே வெளியில் போனதே இல்லை. பட்டணத்திலேயே அது மிகப்பெரிய கடையாக இருக்க வேண்டும். என்ன விளக்குகள், மின் விசிறியே இல்லாமல் இந்த இடம் இத்தனை குழு குழுவென்று இருக்கிறதே. ஆயிரம் ஆயிரம் தினுசுகள் அடுக்கி கிடந்தன.
ரெடிமேடு ஆடைகள் ஒரு பக்கம், ஆண்கள் பகுதி பெண்கள் பகுதி என்று தனித்தனியாக இருந்தன. மெத்தென்ற புல் தரையிலே நடப்பது போல கீழே எல்லாம் உயர்ந்த விரிப்புகள். தயங்கி தயங்கி நுழையும் வசந்தாவை வரவேற்றாள் ஒரு பெண்மணி. பெண்கள் பகுதியில் வியாபாரத்தை கவனிப்பவர்கள் எல்லாம் பெண்கள்தான். எதை பார்ப்பது, எப்படி கேட்பது என்று ஒன்றுமே புரியவில்லை வசந்தாவுக்கு. எதிரில் விளம்பரத்துக்கு ஒரு பொம்மை வைக்கப்பட்டு இருந்தது. இடுப்பு வரையிலும் உள்ள அழகிய பெண்ணின் உருவம் அது. கவர் பாடி அணிந்த அந்த பொம்மை பெண் உருவின் பிம்பமே எண்ணத்தில் சுழல கடைக்கார பெண்ணிடம் எதையோ கேட்டாள். அந்த பெண் தன் பார்வையால் வசந்தாவை எடை போட்டபடியாக ஓர் அட்டை பெட்டியை அவளிடம் கொடுத்து அடுத்துள்ள ஒரு சிறு அறைக்குள்ளாக அனுப்பினாள். பெண்கள் தாங்கள் விரும்பும் ஆடைகளை அணிந்து பார்த்து கொள்வதற்காக அமைக்கப்பட்ட பிரத்யேக அறை அது. நான்கு பக்கமும் கண்ணாடிகள், பட்ட பகல் போல விளக்குகள். தேவையானால் கூப்பிடுங்கள் என்று சொல்லிவிட்டு போனாள் அந்த பெண். கதவு மூடிக்கொண்டது. தனியாக அங்கு நின்றாள் வசந்தா. இல்லை இல்லை, பல வசந்தாக்கள் அவளை சுற்றியே அவளை பார்த்து கொண்டிருந்தார்கள். கண்ணாடிகளில் பல கோணங்களில் தெரிந்த அந்த பிம்பத்தை கண்ட வசந்தாவுக்கு திக்கென்றது. இது நானா? இல்லை, இல்லவே இல்லை, இருக்கவே முடியாது என்றாள் தவிப்போடு. கண்ணாடிகளில் தெரிந்த உருவங்களும் உதடுகளும் அசைந்தன. பத்து வருட மன வாழ்க்கையில் தன்னை, தன் முழு உருவத்தை கண்ணாடியில் இப்படி ஒரு தடவை கூட அவள் பார்த்து கொண்டதே கிடையாது. முகம் பார்க்க கூட வீட்டிலே கண்ணாடி இல்லையே. ஆனால் இது, இந்த பிரதிபிம்பங்கள் உண்மைதானா? ஒட்டிப்போன கன்னங்கள், களைத்த கண்கள், நீண்டு விட்ட கழுத்து. ஐயோ, இது என்ன? என் நிமிர்ந்த எடுப்பான தோற்றம் எங்கே? இந்த கைகள் ஏன் இப்படி கவர்ச்சி இழந்து தொங்குகின்றன? இதுவா இந்த உருவமா வசந்தா? அவளுக்கு தலை சுற்றியது. அப்படியே அங்கே இருந்து ஒரு ஸ்டூலிலே உட்கார்ந்து கைகளில் முகத்தை புதைத்து கொண்டாள். என்னையா இந்த உருவத்தையா அவர் வாய் நிறைய அழகி அழகி என்று கொஞ்சுகிறார்? அவளால் நம்பவே முடியவில்லை. ஒருவேளை அவர் பொய்யாக புகழ்ந்து இருப்பாரோ? என்னிடம் அவர் பொய் சொல்ல மாட்டாரே. நாளுக்கு நாள், நாளிகைக்கு நாளிகை அவரிடம் அழகும் இளமையும் அதிகமாகி கொண்டு வருகின்றன. நானோ இப்படி தன்னைத்தானே பார்த்து கொள்ளாத ஒரு பெண்ணாகத்தான் வாழ்ந்து விட்டதை நினைக்க சிரிப்பாக வந்தது அவளுக்கு. ஆனால் அவளால் சிரிக்க முடியவில்லை. கதவு மெல்ல இடைவெளி விட்டு கொண்டது. என்னம்மா, சரியாக இருந்ததா என்று கேட்டபடியாக உள்ளே வந்தாள் கடைக்கார பெண். பெண்ணுக்கு பெண் ஆனாலும் கூட வசந்தாவுக்கு கூச்சமாக இருந்தது. பரபரப்புடன் மேல் புடவை எடுத்து போட்டு சரி செய்து கொண்டே சரியாக இருந்தது என்ற மனமறிந்து ஒரு பொய்யை சொல்லிக்கொண்டே வெளியேறினாள். இன்னும் என்ன வேண்டும் உங்களுக்கு என்று உபசாரம் செய்தாள் அவள். எல்லாமே தான் வேண்டும் என்றாள் பட்டென்று.
உண்மையில் அவளுக்கு ஒன்றுமே வேண்டாம். எதையுமே வாங்கவோ பார்க்கவோ பிடிக்கவில்லை. அங்கே இருந்து அப்படியே வீட்டுக்கு ஓடிப்போய் கதவை சாத்தி கொண்டு குலுங்க குலுங்க அழ வேண்டும் போல இருந்ததானால் அவள் கணவன் பை நிறைய பணத்தை கொடுத்து அனுப்பியிருக்கிறாரே, ஒன்றுமே வாங்காமல் திரும்பினால் அவர் முகத்தின் சிரிப்பு வாடி போகுமே என்றுதான் அங்கு நின்றாள். ஜவுளி ரகங்களை வாங்கி கட்டிக்கொண்டு வெளியில் வந்தாள் வசந்தா. குழந்தைகளுக்கும் அவள் கணவனுக்கும் கூட வாங்கிவிட்டாள். எப்படி வாங்கினாள் என்று அவளுக்கே தெரியாது. வசந்தா இத்தனை சீக்கிரமாக வியாபாரத்தை முடித்து கொண்டு இருப்பாள் என்று கோபுவுக்கு தெரியுமா? அவன் குழந்தைகளுக்கு வேடிக்கை காட்டிக்கொண்டு சாவதானமாக வந்தான். தனக்காக அவள் காத்திருப்பதை கண்டதும் வியப்புடன், அதோ அங்கே யார் நிற்கிறா பாரு என்று கேட்டான் உமாவிடம். அம்மா கண்ணு என்றாள் அவள். வசந்தா போலியாக சிரித்து அவர்களை வரவேற்றாள். ஆனால் அவள் உள்ளத்திலே வேதனையை கோபுவின் கண்கள் கண்டுவிட்டன. ஒட்டிய கன்னம், களைத்த கண்கள், இளமை குன்றிய தோற்றம், இவைகளையே தன் கணவன் தன்னிலே பார்ப்பதாக நினைத்தபடியாக வசந்தா உருகி கொண்டு இருந்தாள் உள்ளத்துக்குள். முப்பத்தெட்டு வயதாகிறது. காலம் முதுமையின் முத்திரையை இன்னும் அவரிடம் பதிக்கவில்லை. ஏன் இன்னும் இளமை கூடி இருக்கிறதே என்றுதான் சொல்ல வேண்டும். நான் அவருக்கு ஏற்றவள் தானா? இதே ஏக்கம்தான் வழியெல்லாம் அவளை வாட்டி எடுத்தது. இரவு பத்து மணிக்கு வீடு திரும்பிவிட்டார்கள். குழந்தைகள் வழியிலேயே ஆடி விழுந்து கொண்டு வந்ததால் வந்ததும் படுத்து கொண்டு விட்டன. அவள் கணவன் கொட்டில் பக்கம் போயிருந்தான். மாடுகளை கவனிக்க வசந்தா மூட்டையை பிரித்து வாங்கி வந்த புடவைகளை வெளியில் எடுத்தாள். வளவளவென்ற அந்த ஸ்பரிசம் அவள் கைகளை நடுங்க வைத்தன. இவைகள் எனக்கு ஏற்றவையே அல்ல என்று குமுறினாள், குளறினாள் மெதுவாக. கோபு மெதுவாக அவளுக்கு பின்னால் அருகில் வந்து அமர்ந்து கொண்டான். என்ன வசி, ஏன் பகலிலிருந்தே ஒரு மாதிரியாக இருக்கிறாய்? வழக்கமான உன் சிரிப்பை காணவில்லையே முகத்தில் என்று கேட்டு அவளை தன் பக்கமாக திருப்பினான். வசந்தா அவனை பார்க்க திரும்பவில்லை. பகலில் இருந்து அணை போட்டு தேக்கி வைத்திருந்த அழுகை வெடித்து கொண்டு வெளிப்பட்டது. என்னவோ, நான் ரொம்ப மாறி போய்விட்டேன், நான் கிழவியாகிவிட்டேன் என்றாள் விம்மலுக்கு இடையில் வசந்தா. கோபு கடகடவென்று சிரிக்கலானான். பிறகு அவள் குலுங்கி குலுங்கி அழுவதைக் கண்டு தான் சிரிப்பை நிறுத்தினான். வசிக்கண்ணு, வயசான எல்லாரும் தான் கிழவிகளா ஆவா? இது எல்லோருக்குமே ஏற்படுவது தானே? இதில் துக்கப்படுவதற்கு என்ன இருக்குது? துக்கம்தான், வேதனைதான். உங்களுக்கு நான் என்றும் இளமையாகவே இருக்க வேண்டும் என்றாள் விக்கலுக்கிடையே வசந்தா. ஏனென்றால் நீங்கள் இளமை மாறாது இருக்கிறீர்கள். அடக்கடவுளே என்றான் கோபு. என்னை நீ சரியாக பார்த்து ஒரு கண்ணாடி தான் போடணும். இதோ நன்றாக பாரு என்றான். கண்ணீரின் வழியாக தன் கணவனை பார்த்தாள் அவள். அவன் நெற்றியிலும் கண்களை சுற்றிலும் விழுந்து உள்ள அழுத்தமான சுருக்கங்கள் இப்போதுதான் அவளுக்கு தெரிந்தன. அதை தன் நடுங்கும் விரல்களால் தடவி பார்த்தாள். படிப்படியாக படிந்து கிடக்கும் கிராப்பை விலக்கி காட்டினான் கோபு.
நரை மயிர்கள் அவளை பார்த்து சிரித்தன. அவள் கோபுவுக்குமா இதெல்லாம்? அவரையே நானெல்லாம் பார்த்து கொண்டு இருக்கும் அவள் கண்களிலே இத்தனை நாளும் இவையெல்லாம் படவே இல்லையே. ஆனால் இவையெல்லாம் உங்கள் இளமையை எழிலை குறைக்கவில்லையே. இவை எதுவுமே என் கண்களில் படவில்லையே என்றாள். அதே போலத்தான் எனக்கும் இளமை குறைந்து எழில் குன்றி போனதாக சொல்லுகிறாயே நீ. இந்த உன் மாற்றமும் என் கண்களில் படவே இல்லையே. நீ என்றுமே போலத்தான் இன்றும் இருக்கிறாய். ஏன் தெரியுமா? நீ என் இதய ராணியானதால் என்றான் கோபு. அவன் குரல் காதலால் கம்மி கிடந்தது. அப்படியானால் நான் இளமையோடா? ஆமாம், உன் உள்ளம் என்றுமே இளமையோடு தான் இருக்கிறது. எழில், இதோ இந்த குழந்தைகளின் உருவிலே அதுவும் தான் இருக்கிறது. நம்மை விட்டு எதுவுமே போய்விடவில்லை வசந்தா. நீ நம் வயல் பக்கம் வந்து பார்த்திருக்கிறாயா? தலைமுறை தலைமுறையாக நமக்கு நெல்லையும் கரும்பையும் காய் கனிகளையும் எத்தனையோ காலமாக வற்றாமல் வழங்கி கொண்டிருக்கிறது அந்த கழனி. நான் கிழமாகிவிட்டேன் என்று அது ஏக்க பெருமூச்சு விடலாமா? ஒவ்வொரு வருஷமும் அது தானிய மணிகளை தாங்கி தலை கவிழ்ந்து சிரிக்கும்போது அதற்கு இளமை கூடுகிறது என்று தான் நினைக்க தோன்றும். அப்படித்தான் நீயும் ஒவ்வொரு குழந்தைக்கும் உன் இளமை கூடுவதாகத்தான் நான் உன்னை கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்றான் கோபு தன் அன்பு மனைவியின் மஞ்சள் மணக்கும் மேல் நெற்றியிலே வகுட்டோரத்திலே முத்தமிட்டவாறு. அத்தான் என்றாள் வசந்தா அவன் அணைப்பிலே அனலிடை மெழுகென உருகியவாறு. இளம் காற்றிலே சலசலக்கும் தென்னஞ்சோலை, பசுமை கொளிக்கும் கழனிகள், பால்மடி கணக்க பட்டியை நோக்கி நடை பயிலும் பசுக்கள், தகதகக்கும் கரும்பு மஞ்சள் இஞ்சிகளின் தலசலக்கும் எழில், இத்தனையிலும் அழகை இளமையை காணும் தன் கணவனின் முகம் அவர் அருகிலே அவர் கரம் பற்றிய அன்று தாங்க முடியாத இன்ப சுமை ஏற்றிய இதயத்துடன் எழில் மங்கையாகத்தான் மயங்கி நின்ற காட்சியை நினைத்து கொண்டாள். அன்று பகலிலிருந்து மலையாக வளர்ந்து சுமையாக கனத்து கிடந்த வேதனை கணத்திலே மறைந்தது. உள்ளத்திலே ஏதோ ஒரு பெட்டகம் திறந்து கொள்ள அதிலிருந்து அழகு என்ற சுகந்தமான வெண்புகை கிளம்பி உடலெல்லாம் வியாபித்து கொள்வது போல உணர்ந்தாள். அவள் அழகிதான். கோபுவின் கண்களுக்கு அவள் என்றுமே அழகிதான். அன்பானவர்களை, கௌசிகன் அவர்கள் எழுதிய அழகி சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.